செய்வது என்று முதல் அரசாங்கம் எடுத்த முடிவுக்கு எதிரான பல வழக்குகள் மாறி மாறி நடந்து கொண்டிருக்க இந்த நிலையில் நேற்றைய தினம் அந்த நாட்டினுடைய பிரதமர் இங்கே வந்து சென்றிருக்கிறார். இதன் பின் பின் புலத்தில் பல விடயங்கள் இருக்கலாம். ஒன்று, இவர்கள் ஆபத்து இல்லாத நாடு என்று கூறும் இந்த ருவண்டாவில் கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு நூறு நாட்களாக நடந்த ஒரு படுகொலையின் முப்பதாவது நினைவு தினம் இரண்டு தினங்களுக்கு முன்பு இங்கே நினைவு கூறப்பட்டது. குச்சி என்ற உயர்ஜாதி மக்களுக்கும் துத்து என்ற சிறுபான்மையினத்துக்கும் இடையிலான பிரச்சினையின் போது நூறு நாளில் எட்டு லட்சம் பேர் கொன்று குவிக்கப்பட்ட ஒரு நாடுதான் ருவண்டா. அங்கே தேவாலயங்களில் எல்லாம் இறந்தவருடைய மண்டை ஓடுகள் வைத்து எடுக்கப்பட்ட செய்தியெல்லாம் பழைய செய்தி, ஒரு முப்பது வருட செய்தி. ஆனால் அதே ருவண்டா இப்பொழுது ஏன் முன்னுக்கு நிற்கிறது என்றால், இந்த நாட்டுக்குத்தான் பிரித்தானியாவுக்கு வரும் அகதிகளை அனுப்புவது என்ற முடிவு அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்டது. அது ஒரு போட்டி போன்று கருதப்படுகிறது. என்ன காசு கஷ்டப்பட்டும் அவர்களை நாங்கள் அனுப்பியே தீர்வோம் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு உள்ள நீதிமன்றங்கள் அதற்கான தடைகளை விதித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் பிரதமருக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. ஆனால் நேற்றைய தினம் இங்கே விஜயம் செய்த ருவண்டா நாட்டு அதிபருக்கு கேள்விகள் கேட்கப்பட்டது பத்திரிகை ஊடகவியலாளர். என்னென்றால், இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த கட்டிடங்கள், உதாரணம் இங்கிருந்து அனுப்பப்படுபவர்களை அங்கே பராமரிப்பதற்கென்று இடங்கள் வாங்கியிருந்தார்கள் என்று அரசாங்க பணத்தில். ஆனால் இப்பொழுது கதையின்படி ஏறக்குறைய அதில் பெரும்பான்மையான அந்த கட்டிடங்கள் தனியாருக்கு விற்கப்பட்டுள்ளதாக செய்தி வந்துள்ளது. இது பிரதமர் ரெண்டு பிரதமருக்கு ஒரு சிக்கலான விடயமாக கருதப்படுகிறது. நேற்றைய தினம் பிரதமரிடம், அதாவது ருவண்டா அதிபரிடம் இந்த கேள்வியை கேட்ட பொழுது அவருக்கு அவர் எந்த பதிலும் கூறவில்லை. ஆனால் அங்கே பெரும்பாலான எழுபது வீதமான கட்டிடங்கள் தனியாருக்கு விற்கப்பட்டுள்ளதற்கான ஆதாரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை நேற்று முன்தினம் எண்பத்தி ரெண்டு பேர் இந்த சிறிய படகுகள் மூலம் இங்கே நாட்டுக்கு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் ஜனவரி மாதத்திலிருந்து நேற்று முன்தினம் வரை இந்த வருடத்தில் மட்டும் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பேர் இந்த படகுகளில் வந்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு அதிபயங்கரமான செய்தி நேற்றைய தினம் எல்லா பத்திரிகைகள் ஊடகங்களில் வந்தது. இங்கே
ஆஹ் யோகரட்ணம் அண்ணா, மன்னிப்போட அஹ், உங்களுக்கும் அந்த குரல் வித்தியாசமா கேக்குதா நீங்க கதை கேட்கல?
ஓ கேட்டுக்கொண்டுதான் இருக்குது.
ஓ ஓ அது உங்களோட இணைப்புல இருந்து வருது. ஏன்னா நானும் ஆஃப் பண்ணிட்டு வாணியும் ஆஃப் பண்ண சொன்னா ஒன்று செய்யுங்க, ஜூமை கட் பண்ணி திருப்பி வாங்க உள்ளுக்கு ஒருக்கா.
ஓ ரைட், ஓகே,
ஃபுல்லா ஃபுல்லா ஜூமை ஆஃப் பண்ணிட்டு.
சரி.
ஏன்னா நான் வெப்சைட்ல கேட்டேன்னு அங்கேயும் அந்த சத்தம் வருது, அப்ப ஆக்களுக்கு விளங்காது வடிவா.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட் இருந்தது கேட்குதா இல்லையாண்டு. ஓகே, கம்ப்ளீட்டா போயிட்டு வாங்க.
ஓ ஓ ஓ ஃபுல்லா ஜூமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணி வாங்க, சரியா வரும்.
ஓகே ஓகே.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
ஹலோ, இப்போ வணக்கம்.
ஆ, இப்ப உங்களுடைய சத்தம் அந்த அது குரல் நின்றுட்டுது. இப்போ ஓகே.
ஓகே.
அப்படி இருங்க, நான் ஒரு ரெக்கார்டிங்கை திருப்பி ஆன் பண்றேன்.
ம்.